புனை மலர் மென் கரங்களினால் போற்றிய தாதியர், புனை மலர் மென் கரங்களினால் போற்றிய தாதியர் நடுவண் மனை அகத்து மணிமுன்றில் மணச்சிற்றில் இழைத்து மணி கனைக்குரல் நூபுரம் அலைய கழன் முதலா பயின்று முலை நனை முகம் செய் முதற்பருவம் நன்னிலாள் அப்பெண் அமுதம். இங்கே குறிப்பிடுகிறார். மெல்ல குழந்தை பருவம் கடந்து அப்புறம் மெல்ல அது சப்பானி கொட்டுதல், அப்புறம் அமர்தல், நிற்றல், நடத்தல், அதில் தளர்நடை பருவம் அப்படிலாம் சொல்வது. இது இலக்கியத்தில் பத்து வகையான பருவங்களாக பாடப்படுவது. அது குறிப்பிட்டார். புனைமலர் மென் கரங்களினால், அந்த தாதியர் என்கிற அந்த செவிலி தாயாக இருக்கக்கூடிய அந்த பெண்கள் எல்லாம் இந்த குழந்தையை போற்றி பாதுகாக்கிறாங்க. புனை மலர் மென் கரங்களினால், ரொம்ப மென்மையான கரங்களை உடைய அவர்கள் அந்த குழந்தையை போற்றி பாதுகாக்க. இந்த குழந்தை விளையாடுகிறது. எங்கெல்லாம் விளையாடுச்சு? வீட்டினுடைய நடுப்பகுதியில், அப்புறம் வீட்டினுடைய முன்பகுதியில், அப்புறம் அப்படியே மெல்ல தெரு, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விளையாட ஆரம்பிப்பு. அதனால் மனை அகத்து வீட்டுக்குள், அப்புறம் மனை முன்றில் வீட்டுக்கு முன்பக்கத்தில், மனச்சிற்றில் தெருவில் விளையாடுவது, அப்புறம் வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு முன்னாடி, அப்புறம் சிறுதேர் உருட்டி விளையாடுகிற பருவம். ஆண் குழந்தையாக இருந்தால் சிறுதேர் உருட்டி விளையாடுற பருவம்னு சொல்லுவாங்க. பெண் குழந்தையாருன்னா மண் குடிசைகள் கட்டி மா வீடுகள் கட்டி சோறாக்குவது போல் அதெல்லாம் வச்சு அந்த குழந்தைகள் விளையாடுகிற, அதனால் மனச்சிற்றில் என்று சொல்வது. அதனால் மனச்சிற்றில் இழைத்து இதெல்லாம் வைத்து மனை சொல்றார். அவ்வாறு இருக்கக்கூடிய நிலையில் மனை கன கனைக்குரல் நூபுரம் அலைய, அந்த காலில் ஒரு அணிகலன் அணிந்திருந்தாங்க. அந்த அணிகலன் இப்போ நம்ம சிலம்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கழல் சிலம்புன்னு சொல்கிறோம். பெண்கள் அணியும் பொழுது அதுக்கு பேர் நூபுரம் என்று பெயர். அதனால தான் நமக்கு சிலம்பு என்ற பெயரும் பெற்றிருக்கும். ஒரு நூலை சிலப்பதிகாரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த மே வெளியே இருக்கக்கூடிய உள்ளுக்குள்ளே பரல் என்று சொல்லக்கூடிய முத்துக்கள், அது மாணிக்கமாக இருக்கலாம், முத்துக்களாக இருக்கலாம், வேறு வேறு மணிகளாக இருப்பது உண்டு. அவை அந்த பரல் என்று சொல்லக்கூடிய அவற்றுக்குள்ளே அமையப்பட்டிருப்பது. அதான் இங்கே சொல்லக்கூடிய அந்த குறிப்பு தரார். காலில் அணிந்திருக்கக்கூடிய அந்த அணிகலன் அப்படின்றனால மனை சொல்றார். மணி கனை குரத்து புறம் நூபுரம் அலைய, ஆக அவங்களுடைய அந்த சொல்ல சிலம்பு அலைய, நீங்கள் அம்மையினுடைய மலர் வழிபாட்டில் நூபுரம் சிலம்பும் அடிகள் அடி போற்றி என்று போற்றி சொல்லும்போது சொல்வது கவனித்து பார்த்தேன்னு தெரியும். சிலம்புக்கு பேர் அவ்வாறு. நூபுரம் அலைய களன் முதலா. களன் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விளையாடுகிற விளையாட்டில் அம்மானை, அது ஒரு விளையாட்டு அம்மானை என்பது. அதுக்கப்புறம் நம்ம சொல்லுவோம்ல திருவாசகத்தில் காணப்படுகிற பெண்கள் விளையாடுகிற விளையாட்டு, திரு தோல் நோக்கம், திரு தள்ளேனம், அம்மானை, ஊசல், இதெல்லாம் மகளிர் விளையாட்டுன்னு பேர். அன்றைய காலத்தில் அப்படி பிரித்து வச்சுருந்தாங்க. இன்றைக்கெல்லாம் மகளிர் விளையாட்டு ஆடவர் விளையாட்டுலாம் இல்லை, இது விளையாட்டு தான். எல்லா துறையிலும் எல்லாரும் விளையாடுகிற விளையாட்டாக இன்றைக்கி வந்துருச்சு. இங்கே கபடி விளையாட்டிலிருந்து கிரிக்கெட் விளையாடுவதிலிருந்து எல்லா துறையிலும் எல்லாருக்கும் ஒரு விளையாட்டாக இன்றைய காலம் மாற்றம் பெற்று இருக்கிறது. ஆனால் நம்ம நம்மெல்லாம் வருகிற காலத்தில் இது பெண்கள் விளையாடுகிற விளையாட்டு, இது ஆடவர் விளையாட்டு என்று இலக்கியங்களை பிரித்து வச்சுருந்தாங்க. இன்றைக்கி அப்படிலாம் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் குறிப்பு தருகிறார். எனவே களன் முதலா பயின்று. அப்போ களன் முதலா அப்படின்னா அம்மானை முதலாக, பந்து விளையாடுவது முதலாக பல்வேறு வகையான மகளிர் விளையாட்டுகளை விளையாடி கொண்டிருக்கிற அந்த குழந்தை மெல்ல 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 வளர்ந்து என்ன பண்ணாங்க, முதற்பருவம் நன்னினாள் அப்படின்னு குறிப்பிடுகிறார். இப்போ அந்த குழந்தை ரெண்டு வயது, அஞ்சு வயது, ஏழு வயதுன்னு அந்த பருவம் குறிப்பாங்க. அந்த வகையில் இங்கே சொல்லப்பெறுகிற இந்த பருவம் நனை சுடர் முலை நனை முகம் செய் முதற்பருவம் நன்னினால் அப்பெண் அமுதம் அப்படின்னு ஒரு குறிப்பு தருகிறார். உரையாசிரியர்கள் தருகிற பொழுது இந்த வயது, இந்த இந்த சொல்லப்பெறுகிற இந்த குறிப்பு முதற்பருவம் என்ற சொல்லுக்கான நிலை பார்த்தீங்கன்னா பேதை என்கிற பருவம். அப்போ வயது என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு ஏழு வயது அப்படின்னு ஒரு குறிப்பு தர்றாங்க. அப்போ அது விளையாடுகிற அந்த பருவத்தில் பேதை பருவம் என்று சொல்வது, வேறுபாடு இல்லாது ஒரு குழந்தைக்குரிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பருவம். எனவே பேதை அப்படிங்கிற பருவம் இந்த முதற் பருவம் என்பது அதைத்தான் குறிக்கிறது என்பது உரையாசிரியர்கள் தந்திருக்கிற குறிப்பு, பேதை பருவம். அதனால் அந்த குறிப்பு தரார். நனை முகம் செய் முதற்பருவம் நன்னினால் அப்பெண் அமுதம்னார். இந்த அமுதம் என்று சொன்ன சொல்லுக்கு ஒரு ஆழமான பொருள். பொதுவாக குழந்தைகளை காணும்போது கண்ணே மணியே பொன்னே அமுதே அப்படின்னு சொல்கிற வழக்கம் இருக்குது. அப்படி சொல்வதாக வைத்து கொண்டீங்கன்னா அது மேலோட்டமான கருத்து.
அமுதம் என்பதுக்கு இன்னொரு ஆழமான கருத்து இருக்கிறது. பொதுவாக நம்ம என்ன சொல்வோம், பாற்கடல் கடைந்து வந்த அமுதம் நீண்ட காலம் வாழ வைக்கும். ஆனால் அது அப்படி சொல்ல மாட்டாங்க. சாகா வரம் பெறுவது, அமுதம் சாப்பிட்டா சாக மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை அதல்ல. அமுதம் சாப்பிட்டீங்கன்னா நீண்ட நாள் வாழலாம், அவ்வளோதான். சாகவே மாட்டாங்கன்னு பொருள் அல்ல. அமுதம் சாப்பிட்டாலும் மரணம் உண்டு, மறந்துடக்கூடாது. நீங்கள் வரலாற்றை படிச்சீங்கன்னா அமுதம் சாப்பிட்ட தேவரெல்லாம் செத்து போனான். நஞ்சை சாப்பிட்ட சிவபெருமான் இன்னைக்கு வரையும் சாகாமல் இருக்கிறார். இதுதான் வரலாறு. நஞ்சை உண்டவன் இறந்து போகலை, அமுதம் உண்டவன்லாம் செத்து செத்து பிறக்கிறான். செத்து செத்து பிறக்கும் தேவர்கள், தேவர்களே செத்து செத்து பிறக்கிறவங்க தான். எனவே தேவர்கள் என்று சொன்னால் பிறப்பு இல்லாதவங்க, இறப்பு இல்லாதவங்க நினச்சிக்காதீங்க. அவங்களுக்கும் பிறப்புண்டு இறப்புண்டு. கல்லாய் மனிதராய் பேயாய் அப்படிங்கும்போது தேவராய். அப்போ கல், மனிதன், தேவர், பாம்பு இப்படி படைப்புக்கு உட்படுகிற பொழுது தேவர் என்பது ஒரு பிறப்பு. மனித சட்டை எடுத்திருப்பது போல தேவர் என்பது ஒரு பிறப்பு. நம்ம ஒரு ஐம்பது வருஷம்னா அது ஒரு ஐயாயிரம் வருஷம் இருக்கலாம், அவ்வளோதான் வித்தியாசம். வேற ஏன் மேலே போக போக காலம் கூடிக்கொண்டே போகும். அதுக்குரிய காலம், வாழ்கிற காலம் கூடுதலான காலம். நமக்கு வந்து நமக்கு இருக்கிறது ஏன் நமக்கு ஒரு வருடம் என்பது அவங்களுக்கு ஒரு நாள். நமக்கு முந்நூற்றி அறுபத்தைந்து நாள் என்பது அவங்க காலண்டரில் ஒரு நாள். அப்போ நீங்கள் அப்புறம் ஐயாயிரம் கம்மியாக தான் சொல்லிட்டும் போல தெரியுது இல்லைங்களா? அப்படி கணக்கு போடுவோம். நீங்கள் ஐம்பது வருஷம் நீங்கள் மண்ணில் வாழ்கிற வாழ்க்கையை இசிக்கோல்ட்டு இன்னும் முந்நூற்றி அறுபத்தஞ்சை போட்டுக்குங்க, அத்துணை ஆண்டுகள் அப்படிங்கிற கணக்கை நீங்கள் போட்டுக்கணும். அவ்வளவு அதை விட கூடுதலான ஆண்டு அவங்க வாழவாங்க. எனவே அவருடைய தேவ வாழ்க்கை என்பது மனித சட்டையை விட கூடுதலான ஆயுட்காலம் உடையது. அதை விட உயர்ந்தது யார்? பிரம்மலோகத்தில் வாழ்வது. அதை விட உயர்ந்திருப்பது திருமால் இருக்கிற உலகத்தில் வாழ்வது. இவங்களுக்கெல்லாம் ஆயுள் மேலே போக கூடிக்கிட்டே போகும். அவங்களுடைய ஆயுட்காலம் என்பது கூடிக்கொண்டே போகும். யார் சொன்னால் நீங்கள் சும்மா கதையெல்லாம் சொல்லாதீங்கய்யா அப்படின்னு தோணுச்சுன்னா நாவுக்கரசு தேவாரம் சொல்லுது, நூறு கோடி பிரமர்கள் நொந்தினர், ஆறு கோடி நாராயணர் அங்கனே. நூறு பிரம்மா is equal to ஆறு திருமால். ஆயுட்காலத்து கணக்கு போட்டுங்க. நூறு பிரம்மா பிறந்து இறந்தாங்கன்னா ஆறு திருமால் பிறந்து இறந்துருவாங்கிறார். அப்போ ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே. இந்திரனை சொன்னாருங்க, ஏறு கங்கை மண்ணில் எண்ணிலி இந்திரர்.
இந்த கங்கை இருக்கிற மண்ணை எண்ணி பாருங்க, என்ன முடியுமா என்ன? ஐயோ என்ன அத்தனை இந்திரன் செத்து போயிட்டான்ட்டார். அப்போ பிரம்மா கணக்குக்கு நூறு பேர், அதில் திருமாலுடைய கணக்கு ஆறு பேர், இந்திரன் சிக்கோல்ட்டு இன்ஃபினிட்டின்னு போட்டார். அத்தனை பேர் செத்து போயிட்டானார். ஏன்? கங்கை மண்ணை ஆறு என்றது. அப்போ இவ இவங்களுக்கெல்லாம் ஆயுட்காலம் உண்டு, அவங்களுக்கெல்லாம் பிறப்பு உண்டு, அவங்களுக்கு இறப்பு உண்டு. அதனால் அமுதம் என்பது சாகாவரம் பெறுவதுன்னு சொல்லப்படுவது அது உண்மை அல்ல, அது சும்மா சொல்லப்படுவது, அவ்வளோதான். அமுதம் சாப்பிட்டாலும் செத்து போயிடுவாங்க அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஆனால் சொல் வழக்கில் புராணங்கள் படிக்கும் போதெல்லாம் அமுதம் படித்தா சாகாமல் இருப்பான் அப்படி. அதனால் இங்கே பெண் அமுதம்னு சொன்னார். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு கேட்டால், இந்த இந்த தொடருக்கு ஒரு ஆழமான பொருள் பின்ன வரப்போகிறது, அங்கே வரும்போது சிந்திப்போம். எனவே இப்போ அதுக்கு விரிவான விளக்கம் வேண்டாம். இப்போ பொதுவாக அமுதம் என்று சொன்னார் அப்படின்னு மட்டும் வைத்து கொள்ளுங்க. ஆழமான கருத்தை அங்கே வரும்போது பார்ப்போம். இந்த புராணம் முடிக்கும்போது மீண்டும் இது போன்ற ஒரு தொடர் வரும், அந்த இடத்துல பார்ப்போம். எனவே பெண் அமுதம் என்று சொன்னார். இனி அடுத்து சொல்றார்.